ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم. آمنا بالله، صدق الله مولانا العلي العظيم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது ஹாஃபிஸா அவர்கள் ஓதவிருக்கிற சூரத்துல் ஹுஜராத் அருமையான ஒரு வசனம் அதில் இடம்பெற்றிருக்கிறது. ஈமான் கொண்ட விசுவாசிகளை, நீங்கள் அதிகமாக யூகங்கள் கொள்வதை தவிர்ந்து கொள்ளுங்கள். சில யூகம் இருக்கிறதே, அது பாவமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பிறரை பற்றி நாம் அபிப்பிராயப்படும் போது, எண்ணம் கொள்ளும் போது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். எடுத்த மாத்திரத்தில் தீய எண்ணங்கள் கொள்ளக்கூடாது, தவறான யூகங்கள் நமக்கு வரக்கூடாது. இது அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்துகிறான். காரணம், எல்லா யூகங்களும் சரியாக இருக்கும் என்பதற்கு உத்தரவாதம் கிடையாது. சில யூகங்கள் இருக்கிறது, அது பாவமாக ஆகிவிடும் என்று அல்லாஹ் நம்மை எச்சரிக்கை செய்கிறான். நல்லதை நினைத்திருந்தால் தப்பித்து விடுவோம். தவறாக நாம் எண்ணிருந்தோம் என்றால், யூகம் கொண்டிருந்தோம் என்றால் அந்த பாவத்திற்கு நாம் ஆளாக வேண்டிய நிலை உண்டாகுமே. எனவே அல்லாஹ் சூரத்துல் ஹுஜராத்திலே பேசுகிறான், பிறர் மீது யூகங்கள் கொள்வதை தவிர்ந்து கொள்ளுங்கள், இயன்றவரை தவிர்ந்து கொள்ளுங்கள். அப்படி யூகங்கள் கொள்வதாக இருந்தால் ஒரு நல்ல யூகங்கள், நல்ல எண்ணங்கள் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு போதிக்கிறான். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அதே போன்று அதனுடைய தொடர் வசனத்திலே மற்றும் ஒரு வசனத்தை இறக்கியிருக்கிறான்.
ஈமான் கொண்ட விசுவாசிகளை, ஒரு தீயவர் பாசிக் உங்களிடத்தில் ஏதாவது ஒரு தகவலை கொண்டு வந்தால் அதை நீங்கள் தீர விசாரியுங்கள். அறியாமையின் காரணமாக நீங்கள் ஒரு சிலரை பாதிக்க செய்து விடக்கூடாது. அதற்கு பின்பு நீங்கள் கை சேதப்பட்டு விடக்கூடாது. யார் என்ன தகவல் சொன்னாலும் அதனுடைய உண்மை தன்மை என்ன என்பதை ஆராயுங்கள். அதற்கு பின்பு நீங்கள் முடிவெடுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்துகிறான். அவசரப்பட்டு சில முடிவுகள் எடுத்ததற்கு பின்னாலே யாருக்காவது நாம் தீங்கிழைத்து விட்டோம் என்றால் அவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள். அன் துசீபு கௌமும் பிஜஹாரத்தின், நல்லவர்களுக்கு நீங்கள் தீங்கிழைத்து விட்டீர்கள் என்றால், அவர்களை பாதிக்க செய்து விட்டீர்கள் என்றால், ஆஹா நல்லவர்களை நாம் தண்டித்து விட்டோமே, பாதிக்க செய்து விட்டோமே என்று பின்னால் நீங்கள் நதாமத் கை சேதம் கொள்ளக்கூடாது. எவ்வளவு அழகான விஷயங்கள் இன்றைய காலகட்டத்திற்கு இது மிகவும் முக்கியமான விஷயங்கள். அன்பான பெருமக்களே, நம்முடைய மார்க்கம் இருக்கிறதே ஒரு விசாலமான மார்க்கம், பரந்த விரிந்த ஒரு மார்க்கம். தபூக் போர்க்களம் ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு நடைபெறுகிறது. கடுமையான வெயில் காலம், அனல் பறக்கிறது. நூற்றுக்கணக்கான மைல் கடந்து அந்த தர்ம யுத்தத்தை சந்திக்க வேண்டிய நிலை. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாக்களோடு சென்றிருக்கிறார். ஒரு இடத்துல சென்று தங்கியிருக்கிறார்கள். அப்போது ஒரு நண்பர் சொல்லுகிறார், யா ரசூலுல்லாஹ், அபூதரை காணவில்லை, அவர் வரவில்லை போட்டிருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வந்து விடுவார், அவரை பற்றி நீங்கள் நல்லதையே நீங்கள் நினையுங்கள். அவர் ஏறி வந்த அந்த வாகனம் இருக்கிறதே ஏதாவது கோளாறு பண்ணிருக்கும், அதன் காரணமாக அவர் தாமதமாக வர வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னார்கள். நண்பர்கள் யூகம் கொள்கிறார்கள், அந்த யூகத்தை சரி செய்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். சற்று நேரமானது, மக்கள் வெகு தூரத்திலே பார்த்த நதர நாதிரன் என்று வருகிறது. ஒரு உருவம் தெரிகிறது, ஆடி அசைந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். தோளிலே ஒரு சுமையோடு ஒரு பேக்கேஜோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் சொன்னார், யார் ரசூலுல்லாஹ், அபூதர் மாதிரி தெரிகிறது என்று சொன்னார். இன்னும் கொஞ்ச நேரத்திலே அவர் நெருங்கி வருகிற போது அபூதர் அபூதரே தான் என்று மற்ற நண்பர்கள் சொன்னார்கள். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சபையை வந்து அடைந்ததற்கு பின்னாலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், ஆம், அபூதர் இருக்கிறாரே, எம்ஷி வஹீதா, தனியாக நடந்து வருகிறார். யமூத்து வஹீதா, அவர் இறக்கும்போது கூட தனியாகத்தான் இறப்பார். யுபாசு வஹீதா, மறுமை நாளிலே தனியாகவே அவர் எழுப்பப்படுவார் என்று ஒரு முன்னறிவிப்பு செய்தார்கள் அபூதர் ரலியல்லாஹு அவர்களை பற்றி. அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு மார்க்க அறிஞர், ஒரு ஞான பேரொளி, தனிமையை விரும்பக்கூடியவர்கள், தனிமை தவத்திலே ஈடுபடக்கூடியவர்கள். அதைத்தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலாகித்து சொல்கிறார்கள். இறக்கிற போதும் கூட ரபதா என்கிற இடத்திலே தனிமையிலே இறக்கிற போது இருக்கிற போது இறந்ததாக இந்த ஹதீஸ் அப்படியே மெய்யாகிறது. ஏன் அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் தாமதமாக வருகிறார்கள்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியது அப்படியே நடந்தது. எந்த பயிரிலே கோவேறு கழுதையிலே அவர்கள் ஏறி வந்தார்களோ அது கோளாறு செய்து விட்டது. அது மெதுவாக நடக்க ஆரம்பித்தது. அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த பயிரிலிருந்து கீழே இறங்கி லக்கேஜ் எல்லாம் எடுத்து தங்களுடைய தோலை சுமந்து கொண்டு, நீ பின்னாடி வா, நான் முன்னாடி போறேன். அது பயிர் வந்துட்டு இருக்குது, இவங்க வேகமா நடந்து வந்துட்டு இருந்தாங்க. இப்ப இந்த யூகம் எப்படிப்பட்ட யூகம் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே, பெரியவர்களே. நிறைய பேருக்கு மத்தியிலே ஒரு இடைவெளி ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்றால் இந்த யூகங்கள் தான் காரணம். அந்த சில யூகங்கள் இருக்குது, அது பாவமாக ஆகிவிடும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார்கள். ஒரு அருமையான ஹதீஸ், கஃபாபில் மர்இ ஐயு ஹத்திஸ பி குல்லி மா சமி. ஒரு மனிதர் பொய்யர் என்பதற்கு போதுமான ஒரு சான்று அடையாளம் என்னவென்று கேட்டால், கேட்டதையெல்லாம் எல்லாவற்றையும் பிறருக்கு அவர் எடுத்து சொல்லிக் கொண்டிருப்பார், தீர விசாரிக்க மாட்டார். எதை கேட்டாலும் நாம் உடனே பிறருக்கு பரப்புரை செய்துவிடக்கூடாது. அது உண்மைதானா, சரியானதுதானா என்பதை உறுதிப்படுத்தி அதற்கு பின்புதான் நாம் அதை பரப்புரை செய்ய வேண்டும். சில பேர் இருப்பார்கள், ஒவ்வொரு ஊரிலையுமே இருப்பார்கள். அவர்களை பார்த்தாலே சில பேர் பயந்து ஓடுவார்கள். ஏதாவது தகவல்களை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். நாம் தான் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் போன்றோரிடத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்கள் சொல்லுவதையெல்லாம் உடனே நம்பிக்கொண்டு நாம் ஃபேஸ்புக்கிலையும் ட்விட்டர்லையும் வாட்ஸ்அப்பிலையும் நாம் தகவலை போட்டுவிட்டால் அதற்கு பின்பு நாம் தான் வாங்கி கட்டி கொள்ள வேண்டும். அது உண்மையாக இருக்காது. எத்தனையோ தகவல்கள் அது உண்மை தகவல்களாக இருக்காது. இறந்திருக்கவே மாட்டார்கள், இறந்து விட்டதாக தகவல் சொல்லியிருப்பார்கள். பல தகவல்கள் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அருமை சகோதரர்களை. இப்ப நம்ம ஊரிலேயே ஒரு வக்கீல் சார் இருந்தார்கள், இறந்து விட்டதாக தகவலை பரப்பி விட்டார்கள். அதே போன்ற பல்வேறுபட்ட விஷயங்கள். இஸ்மாயில் ஹசரத் என்று ஒருவர் இறந்திருந்தார்.
எங்கள் உலமாக்களுக்கு சந்தேகமாகிவிட்டது, நம்ம ஹசரத் இறந்துட்டாங்க போட்டிருக்கு என்று சொல்லி அவங்கவுங்க துக்க விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியாத்தான் உறுதிப்படுத்திட்டாங்க, இல்லை அவர் கல்லு மாதிரி இருந்துட்டு இருக்கிறார் அப்படின்ட்டு. சில சமயங்கள்ல மைக்கில் அறிவிப்பு வரும், அரை தூக்கத்துல கேட்டிருப்போம் நம்ம. உங்க பேரை சொன்னா உங்களுக்கு கோபம் வரும், இஸ்மாயில் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று அரை தூக்கத்தை கேட்டிருப்போம். சரி, வயசானவர் இறந்துட்டார் போட்டிருக்கு என்று நாம முடிவெடுத்துருவோம் நம்ம. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே எந்த ஒன்றாக இருந்தாலும் அது மெய்யானது தானா என்பதை நாம் உறுதிப்படுத்தி கொண்டு, அப்படி உறுதிப்படுத்தாமல் கேட்டதையெல்லாம் நாம் பிறருக்கு சொல்லிவிட்டோம் என்றால் நாம் பொய்யராக ஆகிவிடுவோம். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். அதற்காக வேண்டிய சைத்தான் என்ன செய்கிறான்? ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது, ஹஜ்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பு செய்கிறார்கள், மனித ரூபத்திலே வருவானாம், மனித தோட்டத்திலே வருவானாம். மக்கள் அமர்ந்திருப்பார்கள், எதையாவது இந்த தமிழ்ல கொளுத்தி விட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, புகை மூட்டத்தை உண்டாக்கிட்டு போவாங்கன்ட்டு கொளுத்தி விட்டு போயிடுவான் அவன். இவங்க என்ன செய்வாங்கன்னாக்க உடனே வெளியே எடுத்து சொல்லுவாங்க. வெளியே எடுத்து சொல்லும்போது ஆள் முகம் தெரியும், ஆனா பேர் தெரியாதும்பா. என்கிட்ட அவன் சைத்தான், மனித ரூபத்துல வந்தவன், எப்படி பேரு தெரியும்? அந்த நேரத்துல இது சைத்தானுடைய வேலைன்னு காட்டுறாங்க பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள். சபை கலைந்ததற்கு பின்னால இப்படி மக்கள் பேசிக்கொள்வார்கள், நாம் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் பேசுகிறார்கள். நம்ம ஹசரத் அவங்க நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம், 82 83 வாக்குல ஒரு சம்பவம் நடந்துச்சு. சென்னையில அந்த மவுண்ட் ரோட் மக்கா பள்ளிவாசல்ல ஜமாத்துலமா தேர்தல் நடைபெற்றுச்சு. அந்த தேர்தலுக்கு நானும் போயிருந்தேன். மதரசாவுக்கு வந்து ஆரம்ப காலகட்டம் நம்முடைய மிஸ்பால் ஊதாவுக்கு நம்முடைய ஹசரத் அவர்கள் தலைவராக தேர்வு செய்யப்பட்டாங்க. திரும்பி வந்தாங்க. 2-3 நாட்கள்ல ஒரு நீளமான கடிதம் வருது, ஒரு 5-6 பக்கம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸை நம்ம அப்படியே இணைத்து பார்க்கிறோம். அந்த கடிதங்கள்ல ஹஜரத் அவர்கள கடுமையா சாடி இருக்குது, கடுமையா தாக்கி இருக்குது, விமர்சனம் செய்யப்பட்டிருக்குது. தலைமை பேராசையில தானே நீங்க அங்க வந்தீங்க, நீங்க வந்து நினைச்ச சாதிச்சிட்டீங்கல்ல. பக்கத்துல காட்டுமன்னார்குடிக்கு பக்கத்துல உள்ள ஒரு மாபெரும் இஸ்லாமிய ஊர்ல இருந்து தான் அந்த கடிதம் வந்திருக்குது. அது ஃபுல்லா படிச்சாங்க, சிரிச்சாங்க. நம்ம ஹஜரத் சிரிச்சாங்க. அப்ப பெரும்பாலும் அந்த 15 பைசா கார்டு அந்த அந்த பெரும்பாலும் அவங்க கார்ல தான் பதில் எழுதுவாங்க. அந்த அந்த காலகட்டத்தில் அப்படித்தான் இன்லண்ட் கார்டுன்னு சொல்லுவாங்க.
அதுல வந்து நான் அந்த கடிதத்தையும் பார்த்த ஞாபகம் இருக்கு. காரணம்னாக்கா அதில் அவங்க எல்லா கடிதங்களையும் ஒரு கம்பியில கோத்து கோத்து வச்சிருப்பாங்க, ரொம்ப ரொம்ப நாளைக்கு கோத்து வச்சிருப்பாங்க. அதுல வந்து என்ன செஞ்சாங்க, எழுதியிருந்தாங்க. இப்படித்தான் எழுதுவாங்க, 4 வரி தான் இருக்கும். எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும்போது கூட நம்ம பாக்கியாத்தில் இருந்தால் எனக்கு அப்படித்தான் ஆர்டர் வந்துச்சு. அது 4 வரி தான் இருக்கும். அன்புடையூர் வாலைக்கும் சலாம்னு எழுதுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் எழுதுவாங்க. காரணம் அவங்க அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லியிருப்பாங்கல்ல, அஸ்ஸலாமு அலைக்கும் பதில் சொல்லணுமா இல்லையா? நம்மளும் திரும்ப அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல முடியும். வாலைக்கும் சலாம், தங்களுடைய நீண்ட கடிதம் கரம் சேர்ந்தது, அவருடைய தமிழ் வார்த்தை கரம் சேர்ந்தது, தகவல் அறிந்தேன். இன்ன பாலுல்லன்னு இசுமன், இப்படிக்கு ஷம்சுல் ஹுதா, அவங்களுடைய கையெழுத்து, அவங்க தங்களுடைய சொந்த ஹேண்ட் ரைட்டிங்லேயே எழுதியிருக்கிறாங்க. இப்படிக்கு ஷம்சுல் ஹுதா. இந்த ஆயத்தை அப்படி எழுதுறாங்க. சில எண்ணங்கள் இருக்கிறது, அது பாவமாக இருக்கிறது. நீண்ட கடிதம், அந்த நீண்ட கடிதத்திற்கு பதில் 4 வரி. பெரும்பாலும் அவங்களுடைய கடிதத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, மெத்த சந்தோஷம்னு எழுதுவாங்க. என்னுடைய லெட்டர் இன்னைக்கு நான் பாதுகாத்து வச்சிருக்கிறேன். நீங்க மனு போட்டிருந்தீங்க, அவங்க மனு கேட்டிருந்தாங்க, நீங்க மிஸ்பாஹுல் ஹுதாவுக்கு வரணும்னாக்க எங்க உஸ்தாது வந்திருந்தாங்க, அந்த நேரத்துல பாக்கியாத்துக்கு வந்தாங்க, ஷம்சுல்ஹுதாட்ட சொல்லிட்டு வந்திருக்கிறேன், அவங்க நண்பர்கள் உன்னை வந்து மிஸ்பாஹுல் ஹுதாவில் இப்போ உஸ்தாத் தேவைன்னு சொல்றாங்க, இஹ்சானுல்லா ஹஸரத் வந்து அவங்க பயணம் போறாங்க, அவங்களுக்கு பாரமா அவங்கள கூப்பிட்டுருக்கிறாங்க, நீ உடனே என்ன செய்யும், மனு போடு. மனு போட்டு அதுக்கு அசத்து இல்லை லெட்டர்ல பதில் இருந்தாங்க, மெத்த சந்தோஷம் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. பாருங்க, இதுதான் ஒரு முதிர்ச்சி. கோவப்படலை, ஆவேசப்படலை. காரணம் ஹஜ்ரத் அவர்களுக்கு அந்த தலைமை பேராசையே கிடையாது. அது நடந்த சம்பவம் கொஞ்சம் கொஞ்சம் நீண்ட ஒரு சம்பவம். பாருங்கள் அருமை சகோதரர்களே, இன்ன பாதல் இஸ்மா, அதற்கு உடனே நம்ம வந்து கடுமையான ஒரு ரியாக்ஷனை காமிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம், இது ஒரு சைத்தானுடைய வேலை என்று நாம் பார்க்கிறப்ப ஒவ்வொரு காலகட்டங்கள்லையுமே நம்ம வந்து கொஞ்சம் கவனமாகவே இருக்க வேண்டியிருக்குது. சில யூகங்கள் இருக்கிறது, அது பொய்யாக இருக்கும். நீங்க எந்த ஒன்றையுமே தீர விசாரிக்காம முடிவுக்கு வந்துடாதீங்க. இது எல்லோருக்கும் ஒரு குடும்ப ரீதியாக பார்த்தோம் என்றாலும் கூட ஒரு குடும்பத்திலே பிணக்குகள், மன முறிவுகள் எல்லாம் ஏற்படுறதுக்கு காரணமே இது போன்ற இந்த துர்பிரச்சாரங்கள் தான் காரணமா இருக்கும். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நிகழ்ச்சி, ஒரு சின்ன நிகழ்ச்சியை சொல்லி நம்ம நிறைவு செய்ய ஆசைப்படுகிறோம். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த பறவைகளுடைய அந்த குரல்லாம் விளங்கும். அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தோம்னா கூடவே ஹுதுஹுது பறவை இருக்கும். சூரா சபாவில இந்த சம்பவம் வந்து காணப்படுது. எல்லாம் குர்ஆன்ல உள்ள நிகழ்ச்சியத்தை நம்ம வந்து சொல்றோம். வரலாற்று ஏடுகள்ல கூட வரலாற்று பூர்வமாக தான் இருக்கும், உண்மையாத்தான் இருக்கும். ஆனா குர்ஆன்ல உள்ள ஒரு நிகழ்ச்சியை சொல்றோம். ஹுதுஹுதுன்னு ஒரு பறவை, அந்த பறவையினுடைய வேலை என்னன்னு கேட்டாக்க, தேசம் முழுவதும் சுற்றி சுற்றி வரும். எங்கெங்க என்னென்ன நடக்குதோ எல்லா நிகழ்வுகளையும் கொண்டு வந்து நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்துல வந்து ஒப்படைக்கும். அப்போ ஒரு தகவலை கொண்டு வருது. என்ன தகவல் சொல்லுது? சுலைமான் நபியை பார்த்து சொல்லுது, அகத்து பிமாலம் துஹித் பிஹி, நீங்க அறியாத ஒரு விஷயத்தை நான் அறிஞ்சிட்டு வந்திருக்கிறேன். அது சொல்லுது, உதுது பறவை பேசுது. ஜீத்துக்க மின் சபஇன் பி நபஇன் யக்கீன். உதுது பறவையினுடைய பேச்சை பாருங்க, அழகான அந்த வாசகத்தை பாருங்க. சபா நாட்டிலிருந்து ஒரு யக்கீனான ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறேன், உறுதியான ஒரு தகவலை கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியாது, நான் அந்த தகவலை கொண்டு வந்திருக்கிறேன். அந்த ஆயத்து வந்து நீண்ட ஆயத்து. அப்படி என்ன தகவல்? அங்கே ஒரு பேரரசி இருக்கிறாங்க, அவங்க தான் அந்த நாட்டை ஆள்றாங்க. வலகா அருசுன் அதீம், பிரம்மாண்டமான ஒரு அரியாசனம் இருக்குது. அந்த அரியாசனத்துல தான் அவங்க வீட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்களும் சரி, அவங்களுடைய கூட்டமும் சரி, சூரிய நமஸ்காரம் பண்றாங்க. அல்லாஹ் மின்தூணில் அல்லாஹ் விட்டு விட்டாங்க, சைத்தா அவங்கள கெடுத்து விட்டான், தடுத்து விட்டான். இப்படிப்பட்ட ஒரு பேரரசி சபா நாட்டுல அவங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க என்று ஹுதுஹுது பறவை வந்து தகவல் சொல்லுது. உடனே அந்த தகவலை ஏற்றுக்கொண்டாங்களா? சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் ஏற்றுக்கொண்டாங்களா? ஏற்றுக்கொள்ளல. என்ன சொன்னாங்க? ச நந்துரு அசதக்த, நீ உண்மை சொல்றியா? அம் குந்த மினல் காதிபீன, அது நீ பொய் சொல்றியா? நாங்க யோசிக்கணும்டாங்க. நாங்க ச நந்துரு என்றாலே யோசிப்போம் என்று அர்த்தம். உதுது பறவை கண்டிப்பா உண்மையைத்தான் சொல்லும். இருந்தாலும் சொல்லுதுங்கிறதுக்காக உடனே நபியால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஏத்துக்கிட்டல. அந்த வார்த்தையை கூட நயமா சொல்றாங்க. நீ உண்மை உரைக்கிறாயா அல்லது பொய்யர்கள்ல இணைந்திருக்கிறாயான்னு சொன்னாங்க. பொய் உரைத்தாயா என்று சொல்லல. ஏன்னா உண்மை சொல்லக்கூடிய குதுகுதை பார்த்து நீ பொய் சொன்னுன்னு சொல்லி சொல்ல முடியாது இல்லையா? அம் குந்தம், நிறைய பேர் காதிபுகள் இருக்கிறாங்க, இல்லாத கொள்ளாதெல்லாம் பேசக்கூடியவர் இருக்கிறாங்க, பொய் பேசக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த கூட்டத்துல நீ சேர்ந்து இருக்கிறாயா என்பதை நம்ம கொஞ்சம் யோசிக்கணும் என்று சொல்லி என்ன செய்யறாங்க? மக்களை அனுப்பி சபா நாட்டுக்கு அனுப்பி அது உண்மைதானா, அந்த உண்மை தன்மையை உறுதிப்படுத்தி கொண்டு அதற்கு முன்பு அடுத்த நடவடிக்கையில ஈடுபடுறாங்க. அடுத்த நடவடிக்கையில என்ன ஈடுபடுறாங்க சொன்னா கியாமுல்லைலுடைய டைம் வந்துடும். அதனால அருமை சகோதரர்களே, சூரா சபா, அந்த சூறாவில் என்ன நிகழ்ச்சிங்கிறத நீங்க வந்து பார்த்துக்கிடுங்க. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த ஹுதூது பறவையிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க பாத்தீங்களா? உடனே அதை ஏத்துக்கிட்டாங்களா? சம்மதிச்சுக்கிட்டாங்களா? ஒரு உண்மையான மூமினுடைய குணாதிசயம் என்னக்கா, அல்லாஹ் வந்து இந்த ஆயத்துல ஸ்டார்ட் பண்றப்ப யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹல்லதீன ஆமனு, மூமின்களே மூமின்களே, மூமின்கள் இப்படித்தான் இருக்கணும்னு நமக்கு வலியுறுத்துறான்.
எல்லாமே யூகங்கள் அடிப்படையில் போகக்கூடாது. ஹஜ்ரத் அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க. ஏன்னா ஹஜ்ரத்தை என்னால் மறக்க முடியல, 7-8 வருஷம் அவங்க கூடவே இருந்ததுனால. நம்மளோட ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. இந்த 4-5 பேர் சேர்ந்து 6வது நபரை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. பிறகு இந்த 3-4 பேர்ல ஒருத்தர் புறப்படுவாரு. புறப்பட்டவரை பத்தி இந்த 4 பேர்ல ஒருத்தர் சொல்லுவாரு. இப்படி ஒவ்வொருவரா புறப்படுவாங்க. புறப்பட புறப்பட அவரை பத்தி சொல்லிட்டே இருப்பாங்க. அவர் எப்படிப்பட்ட தெரியுமா ஹஜரத்து? சரி, ஹஜரத் ஏன் அதை கேட்கறாங்க அப்படின்னா தாடி மட்டும்தான் அசையும். அவங்களுடைய தலையை ஆட்டுறப்ப தாடி மட்டும்தான் அசையும். அவங்க என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கறத அவங்க காதுல வாங்க மாட்டாங்க. ஓஹோ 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 இது மட்டும் தான் கேட்கும். அப்படியா அப்படியா, திருப்பி கேட்டா தெரியாது. அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது திருப்பி கேட்டா ஹஜரத்துக்கு தெரியாது. இப்படித்தான் இருக்கிறாங்க. நம்மளை சூழ்ந்து பல பேர் இருப்பாங்க. அவங்க சொல்றது எல்லாவற்றையும் நம்ம நம்பிட முடியாது. அது உண்மைதானா அப்படிங்கறது வந்து உறுதிப்படுத்தணும். நான் கூட நம்ம நிர்வாகஸ்தர்கிட்ட கேட்டுக்கிறேன். நம்ம நிர்வாகஸ்தர்களை மையப்படுத்தி நான் கேட்டுக்கிறேன். பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். 2 தரப்பினரும் வர்றாங்க, அவங்களுடைய வாதங்களை எடுத்து வைக்கிறாங்க. வெளியே வந்து என்ன பேசுறாங்கன்னா, நம்மளை பத்தி தப்பா பேச, நிர்வாகஸ்தரை பத்தி தப்பா பேசல. ஒரு தரப்பார் ஃபுல்லா பொய் சொன்னாங்க அப்படிங்கிறாங்க, இன்னொரு தரப்பார் ஃபுல்லா பொய் சொன்னாங்கன்னு சொல்றாங்க. இவங்க அவங்கள குற்றம் சுமத்துறாங்க, அவங்க இவங்கள குற்றம் சுமத்துறாங்க. ஒரு குரானை கையில வச்சிருங்க, டேபிள்ல வந்து ஒரு குரானை வச்சிருங்க. இது பள்ளிவாசல் பஞ்சாயத்து, இது பள்ளிவாசலுடைய நடுவன்கள் மூலமாக நடைபெறுகிற பஞ்சாயத்து. குரானை பார்த்துக்குங்க, இந்த குரானை பார்த்துக்கிட்டே நீங்க வந்து அல்லாஹ்வை பயந்து நீங்க பேசுங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுக்கலாம். கோர்ட்ல வந்து அந்த இதெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க, சொல்றது இதா இருக்குது. நம்ம வந்து என்ன குரானுக்கு எப்போதுமே பயப்படுவாங்க, நம்முடைய மக்கள் வந்து பயப்படுவாங்க. ஏன்னா குரானை பார்த்துட்டாலே அவங்களுக்கு ஒரு அச்சம் உண்டாகும். அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கிடுமோ, இல்லை ஆணத்து இறங்கிடுமோ, அதற்கு பின்பு அவர்களுக்கு பொய் பேசுறதுக்கு அவ்வளவு தூரம் துணிச்சல் வராது. எனவே இன்றைய காலகட்டத்தின் சூழ்நிலை அப்படி. இதை நடைமுறைப்படுத்தினால் நல்லது என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான அபிப்பிராயம். இந்த பொய்கள் தவிர்க்கப்பட, நமக்கு ஒரு தெளிவு கிடைக்க, எந்த பக்கம் உண்மை எந்த பக்கம் சத்தியம் இருக்கிறது, யார் நிரபராதிகள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வசதியா இருக்கும். இன்றைய அந்த வசனங்கள் இருக்கிறதே, சூரத்துல் ஹுஜராத் ஹாஃபிஸ் அவர்கள் ஓத போகிறார்கள். ஒவ்வொரு முத்தான வசனம், யா ஐயுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிக்கும்ல இருந்து யா ஐயுஹல்லதீன ஆமனு ஜுத்தனிபு கசீரம் என்ன தொன்னி 6 வசனம் அடுக்கடுக்கா வருது. ஒவ்வொரு வசனத்திலையுமே ஒவ்வொரு அருமையான போதனைகள், குர்ஆனுடைய போதனைகள் பிரகாரம், ஷரியத்தினுடைய வழிகாட்டுதல்கள் பிரகாரம் நாம் வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை மிகவும் திருப்தியாக, அமைதியாக, நிம்மதியாக, நல்லிணக்கத்தோடு அமையும் என்பதிலே சிந்தித்தும் சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட அந்த போதனைகளை வாழ்க்கையிலே கடைபிடிக்க நாம் எல்லோரும் முயற்சி எடுத்துக்கொள்வோம். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.